வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா கேள்வி பதில் பாகம் ரெண்டு, அந்த பகுதியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக இருக்குது, என்னடா அது ஆன்ம உலகம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் நம்மளை நம்மளோட சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதோட நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாப்பிக்கில் உங்களுக்கு தேவையான செய்திகள் இருக்கும். நீங்கள் அவைகளை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற அந்த ஒரு செய்தியோட நேற்றைய பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்ம வினைகள் குறித்தும் தலைவிதி குறித்தும் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா. இன்றைக்கி ஒரு புதிய டாபிக், புதிய ஒரு வித்தியாசமான கோணத்தில் வித்தியாசமான கேள்விகளோட அடுத்த பகுதியில் நாம் சந்திக்கிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். பூமியில் உங்களோட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறதான் இந்த டாப்பிக்கோடைய இந்த இதில் இது ரிலேட்டடாக தான் இந்த கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் எல்லாருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய கருவிகளாக பிறக்கிறோம். ஆனால் அவருடைய கருவியாகவே தொடர்ந்து செயல்படுவதற்கான விருப்ப தேர்வு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா நம்மள்கிட்ட தான் இருக்குது. அப்போ தீய மக்கள்கிட்ட ஒருபோதும் இனிமையாக நடந்துக்காதீங்க. ஏன்னா அவங்க உங்களை அவங்கள நீங்கள் ஒருபோதும் ஊக்கப்படுத்தாதீங்க. தீமையை எதிர்த்து போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனோட ஆரம்பிக்கிறாங்க. பூமியில் உங்களோட குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆன்மா. அவங்க என்ன சொல்கிறாங்க, தங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்னும் அது பிரச்சனைகளை தவிர வேறு எதுவும் இருக்கிறது மாதிரி தெரியலை அப்படின்னு பலர் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஆன்மாக்கள் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியும்? உங்களுடைய வழியில் எதிர்படக்கூடிய முட்டு முட்டுக்கட்டைகளெல்லாம் கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. அது வந்து உங்களுக்கு வலு சேர்க்கிறதுக்காகவும் உங்களை வந்து அதை வந்து மேலும் துன்புறுவதற்காகவே நீங்கள் பூமியில் பிறந்திருக்கிறீங்கன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. ஏன்னா கர்ம வினை, சோதனை, இந்த பயிற்சி இது எல்லாமே உங்களை வந்து மாற்றிக்கொள்கிறதுக்காகவும் உங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துறதுக்காகவும் உதவுறதுக்கு தான் அது வந்திருக்குது. பூமியில் ஒரு அற்புதமான விஷயத்தை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் ஆன் அதுதான் உங்களுடைய ஆன்மீக குறிக்கோளாக இருக்கணும், சரிங்களா? நம் தன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு எல்லா மனுஷனுமே எல்லா மனிதனுமே விரும்புகிறாங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிக்கும் போது தான் அது நிகழும். இந்த நோக்கம்தான் உங்களுடைய குறிக்கோளாகவும் உங்கள் ஆன்மாவுக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு சத்திய பிரமாணமாக அது இருக்குதுன்றாங்க. அது எப்போ ஏற்பட்டது? நீங்கள் பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆவி உலகத்தில் ஏற்பட்ட சத்திய பிரமாணம் அது. ஒவ்வொரு ஆன்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆன்மீக தேடலை வச்சிருக்குது. பூமியில் மறுபிறவி எடுப்பதற்கு முன்பாக ஆவி உலகத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பாதை தான் அது. நீங்கள் பூமிக்கு வர்றப்ப என்ன பண்ணுவீங்க, ஏன் மறுபிறவி எடுத்ததை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மறந்து போகுது. உங்களுடைய ஆன்மா முன்னேற்றத்திற்காகவும் நீங்கள் மீண்டும் மீண்டும் பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்து போயிடுறோம். ஒவ்வொரு மனிதனும் மூன்று குறிக்கோள் தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று ஆன்மீக ரீதியாக மேம்படுறது, இல்லைன்னா மற்றவர்களுக்கு தன்னலமின்றி சேவை செய்யணும், அப்புறம் தனக்கு கிடைத்துள்ள பரிசுகளையும் திறமைகளையும் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துவது. இந்த மூணு விஷயம் வந்து உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல விதமாக மாறுறதுக்காக தான் மனிதர்கள் பூமியில் இருக்காங்க. நீங்கள் உள்ளேந்து மாறும்போது மட்டும்தான் ஒரு மனித உடலில் இருந்தபடி ஒரு ஆன்மாவாக உங்களால் முழு ஆற்றலை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது சுய மேம்பாடு தான் உங்களுடைய முதல் குறிக்கோளாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையுடைய சூழல்கள் எப்படி இருந்தாலும், நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய முட்டுக்கட்டைகள் எதுவாக இருந்தாலும் உள்ளார்ந்த மாற்றத்தை மேற்கொள்கிறதும் கடவுளுடைய நல்ல வழியை பின்பற்றி வாழ்கிறது தான் உங்களுடைய முதல் குறிக்கோளாக இருக்கணும். பூமியில் எப்பயுமே எதிர்மறையான ஆற்றல்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி வந்து ஒரு ஆன்மீக போர்க்களம். இங்கே வந்து அறநெறியை கடைபிடித்து வாழ்கிறது நீங்கள் எவ்வளோ வலிமை பெறுகிறீங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான ஒரே வழி தான் இங்கே. இருள் வந்து உங்களை திக்குமுக்காட செய்யும்போது ஒளியை தேர்ந்தெடுக்கிறீங்களா? தீமையை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் உங்களுடைய உர உரத்த குரலை வந்து நீங்கள் எழுப்பணுங்கிற அவசியம் இல்லை. மக்களை எல்லாம் எடை போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. அவங்களுடைய உண்மையான சுரு சொரூபம் என்னங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டணும் அப்படிங்கிறதும் கிடையாது. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, அந்த மக்களை வந்து சொரூபத்தை வெளிச்சம் போட்டு காட்டணும் அப்படிங்கிறதும் கிடையாது. தீமையை வெளிச்சம் போட்டு காட்டுறது முக்கியம்தான். ஆனால் அது உங்களையோ அல்லது உங்களுடைய அன்புக்குரியவங்களையோ ஆபத்துக்குள்ளாக்கக்கூடும் அப்படின்னா அது அவ்வளோ முக்கியம் இல்லை. அதுக்காக நீங்கள் ஒரு கோழையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை சொல்லிட்டு சாக்கு போக்காக பயன்படுத்திட்டுலாம் இருக்கவும் கூடாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சரியான காரியத்தை துணிச்சலோடு செய்கிறது மட்டும்தான் தீ. அப்போ அதுக்காக நம்ம வந்து சரியான காரியத்தை துணிச்சலோடு செய்யணுமே ஒழிய அதை சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கோழை மாதிரி இருந்துடக்கூடாது. கடவுளுடைய நல்வழி பாதையில் நடக்கிறது அப்படிங்கிறது தான் பொருள். அதாவது மாற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் வளர்ச்சிங்கிறது இல்லை. ஒரு ஆழ்மனதினுடைய வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்றப்ப மாற்றம் உங்களுடைய இயல்பின் ஒரு பகுதியாக மாறிடும். நீங்கள் படிப்படியாகவும் நேர்த்தியாகவும் மாறுவீங்க. நீங்கள் நேர்த்தியாக மாறும்போது உங்களுடைய சோதனைகளையும் பயிற்சிகளையும் உங்களால் திறமையாக கையாள முடியும். உங்களுடைய எதிர்மறை கர்ம வினைகளையும் உங்களால் சிறப்பாக தீர்த்து விட முடியும். ஆனால் நீங்கள் ஆழ்மனதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. அதுக்கான காரணம் தான் இந்த இதெல்லாம் உங்களால் எளிமையாக பண்ண முடியுது. உங்களுடைய கர்ம வினை மக்களுடைய நன்மைக்காக உங்களை உங்களால் பயன்படுத்த முடியும். அதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆன்மீக பரிசுகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கப்ப மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் நேர்த்தியாக மாறும்போது மட்டும்தான் கடவுளுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உங்களால் முடிஞ்ச அளவு சிறப்பாக செயல்பட்டீங்க அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்களில் வந்து கடவுளுடைய வழியை தான் நம்ம பின்பற்றணும். நேர்மையான முறையில் நேர்த்தியான முறையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தொடரணும். உங்களுடைய ஆழ்மனதுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற நீங்கள் தவறுறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் மாற்றத்தை எதிர்க்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அதனோடு மல்லுக்கு நிற்கிறதுக்கான காரணமாகிடும். உங்களுடைய வெளிமனம் சொல்லுகின்ற தவறான நியாயப்படுத்தல்களையெல்லாம் நம்ம ஏற்படுத்திக்குவோம். அதனால தான் இது மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். அது அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த தவறும் இல்லை அப்படின்னு அது சொல்லும். நீங்கள் மாற வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா நீங்கள் சரியாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு வெளிமனம் சொல்லும். அப்போ வந்து இது ஏன் அப்படின்னா வெளிமனத்துக்கு மாற்றம் அப்படிங்கிறதே பிடிக்காது. நீங்கள் ஆழ்மனதிலிருந்து இயங்கலை அப்படின்னா மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வராது. நீங்கள் நேர்த்தியாக மாற மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ஒரு மோசமான ஆன்மா இல்லை அப்படிங்கிறதுனாலையும் உங்களுடைய ஆழ்மனம் லேசாக திறந்திருக்கிறதுனாலையும் உடல் அளவில் உங்களுக்கு ஒரு பேரிடி வந்து உங்களை தாக்கும். அதாவது என்ன எப்படி வரும் அந்த அந்த மாதிரியான சோதனைகள் அல்லது க பயிற்சியெல்லாம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய இழப்பு வரும், அல்லது ஆரோக்கியத்துக்கு மோசமான பங்கம் வரும். இந்த வடிவத்தில் ஏதாவது ஒரு அதிர்ச்சி பேரிழப்பு உங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னா உங்களுடைய கண்களை திறக்கணுங்கிறதுக்காக. ஆனால் வழிகாட்டுதலையும் இந்த ஆனந்தத்தையும் ஆசீர்வாதங்களையும் மனிதர்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணிடுவாங்க, அது ம நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறதில்ல, கடவுளை போய் வணங்குறதில்ல. ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கிறப்ப எல்லாம் நம்ம அதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஆனால் நம்ம உடம்புலேயே எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா எந்த உறுப்பை பற்றி மட்டுமே நம்ம நினச்சி பார்க்க மாட்டோம். ஆனால் ஏதாவது ஒரு விரலில் ஒரு காயம் இருக்குது, வலிக்குது அப்படின்னா நாம் அந்த விரல் மேலேயே கவனம் வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான். அதாவது வலியை உங்களால் உதாசீனப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு விழிப்பூட்டுவதற்காக தான் அந்த வலியே வருது. நீங்கள் விழிப்படைந்த மறுகணம் நீங்கள் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மாற வேண்டியது ஒரு அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அப்படி ஆழ்மனத பேச்சை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விழிப்பூட்டுவதற்கு அந்த வலி வந்து தேவைப்பட்டிருக்காது. நீங்கள் ஆழ்மனத பேச்சை கேட்காதனால தான் இந்த வலி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து நீங்கள் அதுக்கு பிறகும் நீங்கள் அதில் மாறிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒருவேளை மாற மறுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுங்க, அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் அந்த அதிர்ச்சியை நின்றுடும். ஏன்னா உங்கள் ஆழ்மனம் முற்றிலுமாக செயலிழந்து போயிருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய புற வாழ்வில் எல்லாமே சிறப்பாக போயிட்டுருக்க மாதிரி தெரியும். சாரி சரியான பாதையில் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே அதை வேறு மாதிரியாக சொன்னோம்னா நீங்கள் ரொம்ப மோசமானவராக மாறி இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தெரிந்தே தவறான பாதையில் நீங்கள் செல்கிறப்ப இது மாதிரி நடக்கும். உங்களுடைய மாற்றம் மோசமானதாக இருந்து நீங்கள் எல்லை மீறி நடந்துறப்ப உங்களுடைய ஆழ்மனம் முற்றிலுமாக இயக்கத்தை நிறுத்திடுது. அப்போ நீங்கள் இறந்து போய் ஆவி உலகத்தோட கீழ்மட்டத்துக்கு போகிறப்ப மட்டும்தான் நீங்கள் என்ன தவறு செஞ்சீங்கிறத உணர்வீங்க. பூமியில் தாங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருந்ததாக நினச்ச பல ஆன்மாக்களும் ஆவி உலகத்தில் வந்தோடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக மோசமான தளத்தை அடைஞ்சதுக்கு பிறகு அதிர்ச்சி அடைந்து ரொம்ப கொடுமையான விஷயத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய சுய மேம்பாடோ அல்லது மாற்றமோ அது சரியான காரணங்களுக்காக மட்டும்தான் செயல்படணும். சில சமயங்களில் வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தவறான காரணங்களுக்காக தங்களை மேம்படுத்தி கொள்கிறாங்க. அதாவது அதுக்காக தங்களை மாற்றுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத் தல அதாவது தாங்கள் வந்து மற்றவங்களால் மதிக்கப்படணும், இல்லைன்னா ஆன்மீக பாதையில் பயணிக்கிறதுனால அவங்க அகங்காரத்துக்கு தீனி போட விரும்புகிறாங்க, அல்லது அறிவார்ந்தவர்களாக மற்றவங்கள்ட்ட காமிச்சுக்கணும், நம்மளுடைய அறிவை கைவசப்படுத்துறது, அல்லது நரகத்திற்கு போயிடுமோங்கிற பயத்தினால சொர்க்கத்தில் நமக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சரியான விஷயங்களை செய்கிறது. அப்படி இல்லைன்னா மாற்றத்திற்கான சரியானங்கள் காரணங்கள் இது எல்லாமே கிடையாது. அப்போ வந்து நல்லவற்றின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருப்பதாலும் நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக உருவாக விரும்புவதாலும் தான் நீங்கள் மாறணும். அப்போ நல்லவைங்கிற ஒரே காரணத்திற்காக நல்லவற்றை தேர்ந்தெடுங்க. ஆன்மீக ரீதியாக ஒரு இலக்கை அடைய விரும்புவதற்கு பதிலாக நல்ல விஷயங்களை செய்வது ஒரு நல்ல விதமாக உணர செய்யும் அப்படிங்கிறனால அதை தேர்ந்தெடுங்கன்றாங்க. அதாவது பூமியில் உங்களோட பயணத்தை வந்து ஆனந்தமாக அனுபவிக்கணுமா. நம்மளுடைய இலக்கு எப்படி தெரியுமா இருக்குதாமா, ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையை அடையணும் அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நல்வழி பாதையும் மாற்றம் தான் உங்களுடைய இலக்காக இருக்கணும். ஸோ ரொம்ப அருமையாக இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குறிக்கோள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆழ் மனதினுடைய விழிப்புணர்வில் இருக்கிற பட்சத்தில் நமக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சொல்கிறத கேட்காம இருந்தோம் அப்படின்னா சின்ன சின்ன அதிர்வுகள், பேரிழப்பு, பொருளாதார பேரிழப்பு, இல்லை ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், ஐயோ நம்ம மாறணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நேர்த்தியான மாற்றத்தை நமக்குள்ளே ஒரு சுய மேம்பாடை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல வழியில் பயணப்பட ஆரம்பிச்சிடுவோம். ஒருவேளை நம்ம அந்த இதுக்கெல்லாம் எதுவுமே செவி சாய்க்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்டதுக்கு பிறகு அந்த அதிர்வுகளே வராது. ஏன் அப்படின்னா முழுசாக ஆழ் மனசு உறக்கத்துக்கு போயிடுது. இப்போ நீ எப்போ இதை தெரிஞ்சுக்குவாங்க, அவங்க ஆவி உலகத்துக்கு போகிறப்ப அங்கே மோசமான தளத்தில் போனதுக்கு பிறகு தான் நாம் பூமியில் பண்ணினதெல்லாம் மோசமான விஷயங்கள்னு அவங்களுக்கு தெரியும். அது வரையும் அவங்க தெரியவே தெரியாத அளவுக்கு மோசமான அளவில் மாற்றம் பெற்று நடந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுமாரி நம்மளுடைய நோக்கம், உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பரிசுகள், இதையெல்லாம் பயன்படுத்தி இங்கே உள்ள மக்களுக்கு நல்லது பண்ணுங்கள். அந்த கர்ம வினைகள் மூலமாக நல்லது செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுதும் நல்லதை உங்களுக்கு பிடிக்கணும், நல்லவை நமக்கு பிடிக்கணும். நம்ம நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்காக நல்லது செய்யக்கூடாது. நல்லது தான் உங்களுடைய இயல்பாக இருக்கணும். நல்லவற்றை தான் நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய ம நபராக இருக்கணும். நான் மற்றவங்களால் மதிக்கப்படணுங்கிறதுக்காகவோ, அல்லது ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலைக்கு போகணுங்கிறதுக்காகவோ, அல்லது நரகத்துக்கு போய்விடக்கூடாதுங்கிறதுக்காகவோ, அல்லது சொர்க்கத்தில் தான் எனக்கு இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவோ, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே என்னை மதிக்கணும், என்னை பாராட்டணும், என்னை பற்றி எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறதுக்காகெல்லாம் நீங்கள் நல்லவற்றை செய்யாதீங்க. உங்களுக்கு இயல்பாகவே நல்லவைகள் மீது அன்பு இருக்கணும், காதல் இருக்கணும். அதுக்காக மட்டும் நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக முன்னேறுங்க. அந்த மாதிரியான ஒரு புரிதலோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவை இதோடு நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். நாளைக்கு மற்றொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.